வணக்கம். இந்த ரஷ்யா மேல மேற்கத்திய நாடுகள் எல்லாம் பொருளாதார தடை விதிச்சினம். அவன் எண்ணெய் வேண்டக்கூடாது, எண்ணெய் எரிவாயு வேண்டக்கூடாது, மசகு எண்ணெய் வேண்டக்கூடாதுலாம் பொருளாதார தடை விதிச்சினம். அப்போ அவன் ரூபிள்ஸ் வந்து ரஷ்யன் ரூபிள்ஸ், அதாவது இலங்கையில் ரூபான்ற மாதிரி ரஷ்யன் காசு ரூபிள், சரி, அந்த ரூபிள்ஸ் வந்து பணவீக்கம் ஆயிடுச்சு, மிக அதிகமான பதம் பணவீக்கம் அடைஞ்சிட்டு. அதாவது ஒரு ஈரோவுக்கு நூற்றி ஐம்பது ரூபிள்ஸ்க்கான போயிட்டு, அதாவது எண்பது ஒரு ஈரோக்கு எண்பது ரூபிள்ஸ் இருந்தது, ஒரு ஈரோக்கு நூற்றி எண்பது ரூபிள்ஸ்க்கான பணவீக்கம் ஆயிட்டு, தெரியும். அப்போ அவன் என்ன செஞ்சான், ஓகே நீங்கள் எவ்வளோ பேர் எனக்கு பொருளாதார தர போறீங்க, உங்களை அவ்வளோ பேருக்கு நான் ஒன்று போடுறேன். அவன் என்ன சொன்னான், நீங்கள் என்ன சாமான் வேண்டா ரூபிள்ஸ்லாம் வேண்டணும், நீங்கள் பே காசு கொடுத்து சொல்கிறேன்டா ரூபிள்ஸ்லாம் தரணும், இந்த டொலரில் தர்ற வரைக்கும் வேணாம். இதே சொல்லிச்சு நம்ம அதெல்லாம் அப்படி எல்லாம் இல்லை, கான்ட்ராக்டில் இல்லை, அதெல்லாம் அகெயின்ஸ்ட் லோ அப்படி இப்படிலாம் பெரிய வாய்ஸ் விடலாம் முடிச்சு. அவன் சொன்னான், நீங்கள் பே பண்ணுறேன்னா பண்ணு, இல்லாட்டி போகணும் கோயில் இல்லைன்னா. இதை வேற வழி இல்லை. இப்போ ஐரோப்பிய யூனியன் ஒன்றியமே இப்போ ரூபிள்ஸ்லாம் பே பண்ணுது. அதாவது என்னென்னா, ஒரு ரஷ்யாண்ட வங்கி ஒன்றில் இவே கணக்கு திறக்கணும், ஒவ்வொரு நாடும் கணக்கு திறக்கணும். அந்த நாடு கணக்கு திறந்து இவே காசு அனுப்புவினம் அந்த கணக்குக்கு, அதாவது டொலர்லையோ என்னத்தையும் அனுப்புவினம். அதை அனுப்பி அந்த டொலரை இவை பேந்தி கன்வெர்ட் பண்ணணும், அதை மாற்றணும் ரூபிள்ஸுக்கு, இதே இந்த கணக்குக்குள்ள வச்சு, சரியோ, கண ரூபிள்ஸுக்கு மாற்றிட்டு பிறகு இப்போ ரூபிள்ஸில் அதை ரஷ்யா கொடுக்கணும். இதுதான் அந்த நடைமுறை. இப்போ போலண்டும் பல்கேரியாவும் தர மாட்டுச்சு அப்படின்னு இவன் கோயிலே நிப்பாட்டி விட்டான், சரியோ. எண்ணெயை நிப்பாட்டினோடனே அவைக்கு எரிவாயு நிப்பாட்டினோடனே அவைக்கு அங்கே கொஞ்சம் குளிருக்கு இல்லை, இது நடந்த கொஞ்சம் காலம் தான் குளிருக்கு எல்லாம் தவிச்ச பிரச்சனையாக போயிட்டுது. அப்புறம் இப்போ என்ன செய்யணும், போலாண்டும் பல் பல்கி பல்கேரியா என்ன செய்யணும்னா இங்கே வேண்டினோம், அதை ஜெர்மனிட்டேருந்து வேண்டினோம் எண்ணெயை, ஜெர்மனார்ட்டேருந்து வேண்டி ரஷ்யாட்டேருந்து வேண்டும், ஜெர்மன் ரஷ்யாட்டேருந்து வேண்டி போலண்டுக்கு விற்கிது, சரியோ. இது வந்து இந்த இந்த மேற்கத்திய நாடுகள்லாம் இந்த தாங்கள் ஏதோ பொருளாதார தடை போடுற முடிஞ்சு தங்களை தங்களே காலில் சுட்டு கொண்ட மாதிரி தான் கிடக்கு. ஏண்டா அவன் அவன் இப்போ விட்டுருக்கான், இந்த வருஷத்துல வந்த லாபம் வந்து போன வருஷத்துல இதே டைம்ல வந்த லாபத்தையும் விட ஐம்பது சதவீதம் கூடிட்டு தான். ஏன்னா இப்போ எண்ணெயும் விலை கூடுது, இதே போட்ட பொருளாதார தடையெல்லாம் எண்ணெயும் எல்லாம் விலை கூடிட்டு, சரியோ. அப்போ அவனுக்கு லாபம் பேய் மடங்கா வருது. அப்ப அவன் காசும் இப்ப அந்த பணம் வீரியம் அடைஞ்சு கொண்டு வர்றதால இப்ப அவனுக்கு அதுக்கும் பிரச்சனை. என்ன கூட ஆகலம் நூற்றி ஐம்பதுலேருந்து இப்போ ஐம்பது ரூபாய்க்கு போக போகுது. என்னடா இப்ப இந்த மாசம் ஜூன் மாதம் முடிவுல அவங்கள இன்னும் அந்த ரஷ்யாவுக்கு உள்ளே இருக்கிறவங்களும் அந்த ஃபாரின் கரன்சியெல்லாம் விற்க போயிடுமா, ஏன்னா அது அங்கே அவங்களோட சட்டம் படி. அப்போ அப்போ இன்னும் இப்போ ஐம்பத்தி எட்டு ரூபாயா ஐம்பத்தி மூணு அஞ்சு ரூபாயில இருக்கிறது வந்து இனிமேல் ஐம்பது ரூபாயா இன்னும் வீரியம் அடைய போகுது. அப்போ அதுக்கும் அவங்களுக்கு கூட ஆகலும் கூட ஒரேடியாக வீரியம் அடைஞ்சாலும் அது பொருளாதாரத்துக்கு சரியில்லைன்னு சொல்லி அவங்க அதை அதுக்கேற்ற மாதிரி இப்போ ரிலாக்ஸ் அவங்களோட த சட்டத்திட்டங்களை கொஞ்சம் விடுவிக்கிறாங்களாம். ஏன்னாட்டா அப்படி ஆகல முறையதான் வீரியம் அடைய கூடாது, சரியோ. இவ இவ நம்ம குரங்கு வந்து ஏதோ செய்ய போய் கடைசியில் தண்டை ஆப்ப வால்லையே ஆப்பு வச்சு கொண்ட மாதிரி தான் கிடக்கு. இப்போ கனடாவில், அமெரிக்கா, பிரித்தானியா எல்லாம் எல்லாம் ஜெர்மன்.